டேய், க்ளீன் பண்ணுறேன்ட்டு என்னடா பண்ணிகிட்ருக்கா? ஆ, அம்மா எங்க? அம்மா எங்க? இங்கே இருக்கா? இங்கேயா? என்ன பண்ணிகிட்ருக்கா? சீக்கிரட்டை காமி.
சும்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏதோ சீக்கிரட் உள்ளே வச்சுருக்கியே, ரொம்ப நாளாக எனக்கே காமிக்காமல் ஏதோ ஒன்று ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன அது?
ஒளிச்சு ஒளிச்செல்லாம் வைக்கல.
ம்,
ஒளிச்சு வைக்கிறதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் வெறும் பாக்ஸ், எம்டி பாக்ஸ்.
சரி, அப்புறம் எதுக்கு இதை பூட்டி பூட்டி வச்சுருக்க?
வாங்கின நகைகளை எல்லாம் கொஞ்சம் திருப்பி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு வச்சாவது அழகு பார்ப்பேன்.
ம், சரி, ஓகே. இது ஏன் வந்து பூட்டி பூட்டி வச்சுருக்க?
அது ஏன் பூட்டி வச்சிருக்கேன்னா, இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கடன் பத்திரங்கள், அதெல்லாம் சேஃபாக இருக்கணும்னு வச்சுருக்கேன்.
ம்
அதெல்லாம் தாண்டி எனக்கு சில பொக்கிஷங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குது. அதுக்காக தான் இந்த வந்து யாருக்கிட்டையும் நான் கொடுக்காம இதை நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சில ஜன் விஷ ஜந்துக்கள்லாம் நீங்கள் வந்து என்னை வந்து இது பண்ணிடுறீங்க. என்னது பழங்கால மூட நம்பிக்கைகளையெல்லாம் சொல்லி கெடுத்து குட்டிச்சவராக்கி வீணாக்கி விட்டுறீங்க. அதனால என் பொக்கிஷங்களை யாரு கண்ணையும் படாமல் யாருக்கும் தெரியாமல் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
ஆனால் இன்றைக்கி வந்து நீ இப்படி கேமரா தூக்கிட்டு வந்துட்ட. சரி, என்ன வேணும் சொல்லு?
காட்டு, என்ன உன்னோட பொக்கிஷம் உள்ளார?
என்ன காட்டணும்? என்ன காட்டணும்? அதுதான் நகடப்பாலாம் காலி. இதெல்லாம் இது எது
அந்த என்னது? அந்த டிஃபன் பாக்ஸ்குள்ளாரா?
டிஃபன் பாக்ஸுக்குள்ளையா? கண்டிப்பாக அது தெரிஞ்சாகணுமா?
காமி.
சரி, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோ.
ம்.
நான் ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். அதாவது உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸோ, பீரியட்ஸ் ஆனால் அந்த முடிஞ்சு அடுத்த மாதத்தில் வந்து உங்களுக்கு டேட் தள்ளி போகுதுன்னா அந்த தேர்ட்டி ஒன் டேலேயே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர்த்துக்கு தேர்ட்டி ஒன் டேஸில் தெரியுமா அப்படின்ற டவுட்டெல்லாம் வந்துருந்துச்சு. அதுக்கான பதில் தான் இது. ஆ ஓகேப்பா, போய் சாப்பிடு. அதுக்கான பதில் தான் இது. எனக்கு வந்து இர்ரெகுலர் சைக்கிள் தான். அதனால் வந்துட்டு முன்ன பின்ன இருக்கும், டேட்லாம் தள்ளியெல்லாம் போகும். இருந்தால் கூட எனக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் இருக்க ஆசை தான், அந்த டேட்டு ஒரு நாள் தள்ளி போனால் கூட ஐயோ போய் பார்க்கணும் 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 அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி வந்து பார்த்தது தான் இது. எல்லா தடவையும் ஏமாற்றம் தான். எப்போவுமே வந்து கோடு காட்டவே காட்டாது. வெறுப்பாகி போய் வெக்ஸ் ஆகின நாட்கள்லாம் அதிகம். அப்படி இருக்கும்போது தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. கரெக்டாக தேர்ட்டி ஃபஸ்ட்டு, அதாவது முப்பது நாள் முடிஞ்சு முப்பத்தி ஓராவது நாள், ஒரு அந்த ஒரு என்னதான் இருந்தாலும் நமக்கு இர்ரெகுலர் தான், நமக்கு வந்து டேட் தள்ளி போகும் அப்படின்ற மனசுக்கு எல்லாமே புரியும். இருந்தால் கூட அது கேட்காது. மூளை வந்துட்டு நோண்டிக்கிட்டே இருக்கும். இல்லை இல்லை போய் நீ அதை வாங்கி பாரு, செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு ஆர்வத்தில் போய் செக் பண்ணி பார்த்தது தான் இது.
உடனே டபுள் கோடு காட்டுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே சந்தோஷம், குஷி, ஆனந்தம். அப்போ வந்து ஒரு டவுட் வந்துருச்சு. அப்பப்போ இந்த கிட்டு வந்து இன்வேலிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பயமுறுத்திட்டாங்க. அதனால் ஒருவேளை கிட்டு தான் ப்ராப்ளமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே என்ன நம்ப முடியல. அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் நான் என்ன பண்ணேன்னா, உனக்கே தெரியாமல் இதை வச்சிட்றேன், இன்னொரு கிட்டு வாங்கினேன்.
ம்.
வாங்கிட்டு அதையும் செக் பண்ணேன். அதை செக் பண்ணப்போ வந்தது தான் இன்னொரு சம்பவம்.
இது ரெண்டாவது டைம் பார்த்ததா?
அடுத்த ஆமாம் அடுத்த ஒரு ஒரு நாலு நாள்லேயே இதை செக் பண்ணேன். அப்போவும் கன்ஃபார்ம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடனே நம்ம மேடம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிச்சப்போ அவங்க ஒரே ஹாப்பி.
ம்.
அவங்களும் வந்துட்டு கங்க்ராச்சுலேஷன்லாம் சொல்லிட்டு சரி வா செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தடவை செக் பண்ணாங்க. பார்த்தா சார் கர்ப்பப்பையிலேயே இல்லை, டியூப்பில் நிற்கிறார். சரிம்மா இன்னும் ஒரு வந்து டென் டேஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டேன். கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை கரெக்டாக நான் இந்த இந்த இது பார்க்கும்போது அதே மாதம் அதுக்கு மொதல் வருஷம் இருந்துச்சு. மூ ஒரு அஞ்சாறு நாள்லேயே மறுபடியும் இதாகிடுச்சு. ஆனால்
ம்.
அதனால தான் ஒரு பயத்திலேயே இருந்தோம். அதனால யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிட்டீங்க, உங்களுக்கு தோணுதுன்னா செக் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குன்னா இன்னொரு தடவை கூட போய் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டிஃபன் பாக்ஸில் நீ கேட்ட இல்லை, அது என்னன்னா என் பையனோட பொக்கிஷங்கள். இது ஒரு விளக்கு, வெள்ளி விளக்கு. இதுவும் அப்படிதான். எங்கள் சித்தி, அதாவது இவரோட தாய் மாமாவும் அவங்க ஒய்ஃபும் கிஃப்ட் பண்ணது. அதனால அதை ஒரு ஞாபகமாக வச்சுருக்கோம் நாங்கள். சார் பிறந்த உடனே என்னையும் அவரையும் தனித்தனியாக பிரித்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, நேம் ஆஃப் என் பேரை போட்டு டேக் ஒன்று போட்டு விட்டாங்க, குழந்தை மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த ஃபஸ்ட்டு டேக் இது. இதை நான் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். அந்த ஸ்டிக்கர்லாம் என்கிட்ட இன்னும் நிறைய இருக்குது. இதில் இருந்தால் கூட அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒட்டுனது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் அப்படியே வச்சுருக்கேன். அந்த ஸ்டிக்கரும் நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன், அவன் ஃபைலில் இருக்குது. இது வந்து அந்த ஸ்டிக்கரு. அப்புறம் தொப்புள் கொடி, ஆம்பிளிக்கல் கார்டு. இதுவும் வந்து ப்ரிசர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சுருக்கேன். தாயத்துலலாம் போட்டு பண்ணுவாங்க, அது கூட என்னமோ போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு இன்னும் சரியாக தெரியல, ஆனால் வச்சுருக்கேன், பத்திரமா இருக்குது.
இது எல்லாமே சூடு பத்திப்பா.
அடுத்து வந்து இந்த பேப்பர். இது வந்து பெரிய சம்பவம். என் பையனுக்கு பேர் வைக்கிற கன்ஃபியூஷன் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பேர்லாம் சூஸ் பண்ணிவிட்டு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு மண்டையெல்லாம் குழப்பி வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு பே கே லெட்டரில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்த நாள் புண்ணிய புண்ணியதானமா அது பேர் என்ன அதானே, அதுக்கு வந்து ஐயரை கூப்பிட்டுட்டு வர போனப்போ ஐயர் சொன்னார், அவன் பிறந்த நேரம் இதெல்லாம் பார்த்துட்டு அவன் பேர் வந்து ஜேல தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே முன்னாடி ஒரு ஜே ஒன்று ஆட் ஆச்சு. அப்படி ஆனது தான் இந்த பேர். அதுக்கப்புறம் மூணு பேர் எழுதி சீட்டு குலுக்கி போட்டு யாரை வச்சு எடுக்க வைக்கலான்னு பார்த்தோம். என் பையனையே வச்சு எடுக்க வச்சோம்.
அப்பா திரும்பி பாரு.
குலுக்கி போட்டோம். அவன் ஒன்று அவன் கையில் ஒன்று பட்டுச்சு. அவன் படுறது தான் நாங்கள் கணக்குன்னு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கை பட்டுச்சு, அந்த கையிலே இப்படி தூக்குனான். அது அவன் விரலில் பட்டு அந்த சுண்டு விரலில் இப்படி லிஃப்ட் பண்ணான். அப்புறம் இதுதான் அவன் பேர் அப்படின்னு நாங்கள் செலக்ட் பண்ணோம். அப்படி உருவான பேர் தான் இது. அந்த சீட்டு தான் இது. நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன்.
வச்சுக்கோப்பா, வச்சுக்கோ, வச்சுக்கோடா.
ஜெய் கிருத்விக். நாங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண பேர் வெறும் கிருத்விக்.
இன்னொரு கை உன்னோட கையில் வச்சுக்கோ.
அதுக்கப்புறம் முன்னாடி ஆட் ஆனது தான் ஜெய். லாஸ்ட்டாக தான் வந்தார் விநாயக் மகாதேவ்ங்கிற மாதிரி வந்தார் இந்த ஜெய். இதுதான் என் பையன் இந்த டப்பாவோட ரகசியங்கள். அப்புறம் இது வந்து அவனோட ஃபஸ்ட்டு கொலுசோட முத்து, அதை எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் பல ரகசியங்கள் வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்னும் சீக்கிரட்டாக வச்சுருக்கேன். அதெல்லாம் உன்கிட்ட காட்ட மாட்டேன்.
ஏன்?
அதெல்லாம் அப்படிதான். அதான் நான் அந்த பிறந்த மொட்டை அடிக்கும்போது அந்த முடி எடுத்து வச்சதுக்கு எல்லாம் சேர்ந்து வந்துட்டு ஐயோ முடியை வந்து சாமிக்கு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிட்டோம், அதை வந்து நீ எடுத்துகிட்டு வரியே, அந்த குத்தம் ஆகிடும் இந்த குத்தம் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த பயலோட ஒரு முடியை கூட என் கையில் பட விடாமல் பண்ணிவிட்டீங்க. அதனால் அந்த கோவத்தில் வந்துட்டு இனிமே இந்த விஷக்கிருமிகள் யாருக்கிட்டையும் நம்ம எந்த சீக்கிரட்டையும் காட்டக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு நான் பத்திரமா எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இன்னும் இது தெரிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போவீங்களோ எனக்கு தெரியல. அதனால தான் அவன் நகத்தை நான் ரொம்ப நாளாக பத்திரமா வச்சுருந்தேன். கடைசியில் அந்த நான் பெத்தனே ஒன்று, அது என்ன பண்ணுச்சு, அந்த டப்பாவை வந்துட்டு என்னமோ பண்ணுறேன்னு கொட்டி கவுத்துருச்சு. எல்லா நகமும் போயிடுச்சு. அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெட்டின அந்த நகத்துலேருந்து அப்படியே வச்சுருந்தேன் பத்திரமா. எனக்கு வந்ததும் சரியில்லை, நான் பெத்ததும் சரியில்லை, நான் என்ன பண்ணுறது?
ம். இப்போ நான் கட்டிக்கிட்டே இருந்ததுனால நல்லாயிருக்கு.
ஆமாம், நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறேன். நீங்கள் என்னடான்னா
காண்டாக இருக்கும்.
என்னது கரெக்டாக தான் இருக்கும் போங்கடா.
பத்தி இல்லை.
அவ்வளோதான், சீக்கிரட் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே எதையும் காட்ட முடியாது, கிளம்புங்க.